சாயி இராமாயணம் அத்தியாயம் 48. சந்தேகிகளுக்கும் அருள். ஓம் ஸ்ரீ விநாயகனே போற்றி, ஸ்ரீ சரஸ்வதியே போற்றி, ஸ்ரீ குரு மகராஜனே போற்றி. குல தேவதைக்கும் ஸ்ரீ சீதா ராமச்சந்திரனுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பூஜ்ய குரு ஸ்ரீ சாயிநாதனை பக்தியுடன் சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். இந்த அத்தியாயத்தை தொடங்கும் சமயத்தில் கதையை மிகுந்த பயபக்தியுடன் கேட்பவர்களில் ஒருவர் ஸ்ரீ சாயி ஒரு குருவா சத்குருவா என்ற கேள்வியை எழுப்பினார். அவருக்கு விளக்கமளிக்கும் வகையில் ஒரு சத்குருவின் லட்சணங்களை சுருக்கமாக எடுத்துரைப்போமாக. பின்னர் சமர்த்த ஸ்ரீ சாயியின் பாதங்களில் அந்த லட்சணங்களை நம்மால் காண முடிகிறதா என்று பார்ப்போமாக. வேதங்களை ஓதுவிப்பவர்களையோ, 6 சாஸ்திரங்களில் அடங்கிய ஞானத்தை கற்பிப்பவர்களையோ, வேதாந்த நிரூபணம் செய்து அறிவை பெருக்குபவர்களையோ சத்குரு என அறிஞர்கள் அழைப்பதில்லை. சிலர் மூச்சை அடக்குகின்றனர். சிலர் மத சின்னங்களை உடம்பில் முத்திரையாக சூடு போட்டுக் கொள்கின்றனர். சிலர் சமய சொற்பொழிவு ஆற்றி கேட்பவர்களை மகிழ்விக்கின்றனர். இவர்கள் யாரையும் சத்குருவென்று விஷயம் அறிந்தவர்கள் அழைப்பதில்லை. சிலர் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டவாறு சிஷ்யர்களுக்கு மந்திர உபதேசம் அளித்து ஜபம் செய்யும்படியாக ஆணையிடுகின்றனர். ஜபம் எப்பொழுது என்ன பயன் அளிக்கும் என்பது யாருக்குமே உறுதியாக தெரியாது. வார்த்தை ஜாலத்துடன் செய்யப்படும் பிரம்ம தத்துவ நிரூபணம் கேட்பதற்கு மிக இனிமையாக இருக்கலாம். ஆனால் சுய அனுபவம் விளைவிக்காத ஞானம் வெறும் ஏட்டுச் சுரக்காய். கவனமாக நிரூபணத்தை கேட்பவர்களின் மனதில் இவ்வுலக மேலுலக இன்பங்களின் மேல் விரக்தி ஏற்படலாம். ஆயினும் பிரம்ம ஞானத்தை தாமே அனுபவித்தவர்தாம் அந்த இனிமையான அனுபவத்தை பிறருக்கு பிரகடனம் செய்ய முடியும். வேதங்களை முழுமையாக அறிந்து பூரணமான அனுபவத்தை பெற்று கண்கூடாக அனுபவத்தை சிஷ்யனுக்கு அளிக்கும் சக்தி பெற்றவருக்குத்தான் சிஷ்யனை எழுப்பிவிடும் அதிகாரம் உண்டு. அவரைத்தாம் சத்குரு என்று அழைக்கலாம். தாமே இறையனுபவம் பெறாதவர் சிஷ்யனுக்கு என்ன அளிக்க முடியும்? எவருக்கு பிரத்யட்சமான இறையனுபவம் இல்லையோ அவரை எக்காலத்தும் சத்குரு என்று அழைக்கலாகாது. எவர் தம் சிஷ்யனிடமிருந்து சேவை பெற வேண்டுமென்று கனவிலும் நினைக்காமல் அதற்கு மாறாக சிஷ்யனுக்காக தமது உடலை ஓடாக தேய்க்க விரும்புகிறாரோ அவரையே ஒரு சத்குருவென்று அறிவீராக. சிஷ்யன் ஒரு துரும்பு, குருவோ உத்தமர்களில் உத்தமமானவர் என்ற அகம்பாவம் இல்லாத சத்குருவே நன்மை செய்யக்கூடியவர். சிஷ்யனை முழுமுதற் பொருளாக கருதி அவனை தம் மகனைப் போல நேசித்து தம்முடைய வாழ்க்கை தேவைகளுக்காக சிஷ்யனிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காத சத்குருவே இப்புவியில் பரமசிரேஷ்டமானவர்.
பரமசாந்தியின் இருப்பிடமானவரும் ஞான கர்வம் இல்லாதவரும் சிறியோரையும் பெரியோரையும் சரிசமமாக மதிப்பவருமாகிய சத்குருவே எனக் கொள்வீராக. இவையே சத்குருவின் சர்வ சாதாரணமான லட்சணங்கள். இவற்றை தொகுத்து சுருக்கி கதை கேட்பவர்களுக்கு அடியேன் அளித்திருக்கிறேன். ஏற்கனவே சாயி தரிசனம் செய்த திருப்தியடைந்த கண்களை பெற்றிருக்கும் பாக்கியசாலிகளுக்கு ஒரு சத்குருவின் லட்சணங்களைப் பற்றி அடியேன் மேற்கொண்டு என்ன வர்ணனை செய்ய முடியும்? ஜென்ம ஜென்மங்களாக சேமித்து வைத்த புண்ணியங்களின் விளைவாக நாம் சத்குரு ராயர் சாயியின் பாதங்களை வந்தடைந்தோம். இளமையிலேயே அவர் தமதென்று எதையும் உடமையாக்கிக் கொள்ளவில்லை. வீடு வாசல் ஏதுமின்றி நிராதரவாக வாழ்ந்தார். உடைமைகள் என்று அவர் வைத்திருந்தவை புகையிலையும் சிலீமும் மகத்தான மனவொடுக்கமுமே. 18 வயதிலேயே அவர் பூரண மனோஜயம் பெற்றவராக இருந்தார். தன்னிலேயே லயித்து ஏகாந்தமாகவும் பயமின்றியும் வாழ்ந்தார். நான் பக்தர்களின் அடிமை என்னும் தம் வாக்குறுதியை நிரூபிப்பதற்காக எங்கே சுத்தமான அன்பை பக்தர்களிடம் கண்டாரோ அங்கே அவர் எப்பொழுதும் இருந்தார். பரபிரம்மே பழம்பொருளே ஜெய ஜெய, தீனர்களை கைதூக்கி விடுபவரே, மலர்ந்த முகத்தோரே ஜெய ஜெய, பிரபஞ்ச பேருணர்வால் நிரம்பியிருப்பவரே, பக்தர்களின் வசத்தில் இருப்பவரே ஜெய ஜெய, பக்தர்களுக்கு தரிசனம் தாரும் சுவாமி. இரட்டை சூழல்களுக்கு அப்பாற்பட்டவரே ஜெய ஜெய, உருவம் உள்ளதும் உருவம் இல்லாததுமான இறையே ஜெய ஜெய, பிரபஞ்ச நிகழ்ச்சிகள் அனைத்திற்கும் சாட்சியே ஜெய ஜெய, அனைத்திற்கும் அப்பாற்பட்டவரே ஜெய ஜெய, பக்தர் அல்லாதவருடைய புத்திக்கு நீர் எட்ட மாட்டீர். இவ்வுலக வாழ்வின் இன்னல்களையும் துக்கங்களையும் அளிப்பவரே ஜெய ஜெய, பிறவி என்னும் யானையை கிழித்துக் கொள்பவரே ஜெய ஜெய, அடைக்கலம் புகுந்தவர்களிடம் பூரணமான பிரேமை செலுத்துபவரே ஜெய ஜெய, சங்கடங்களிலிருந்து பக்தர்களை விடுவிக்கும் சத்குரு ராயரே ஜெய ஜெய. தேவரீர் உருவமற்ற இறையுடன் கலந்தபோது உருவத்தை விடுத்து உருவமற்ற நிலையை அடைந்தீர். ஆயினும் தேகத்தை உதறிய பிறகும் பக்தர்களுக்கு மங்களங்களை விளைவிக்கும் செயல்கள் தொடர்கின்றன. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.